அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்றைய ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள், அதாவது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றுவதோடு சில கிரகங்கள் மற்ற கிரகங்களுடன் இணைந்து பார்த்தீங்கன்னா சுப பலன்கள் அப்படி இல்லைன்னா அசுப யோகங்களை உருவாக்கி மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்தின் முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தின் அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலம். மாத கோள்களினுடைய இடப்பெயர்ச்சி காரணமாக ஓரளவுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்த்தாலும் சில கிரகங்கள் மற்ற கிரகங்களோடு இணைந்து உருவாக இருக்கின்ற யோகங்கள் அப்படிங்கிறது அசுப பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறதுங்க. இதனுடைய தாக்கம் கும்பராசிக்கு மிகப்பெரிய அளவுல பார்த்தீங்க அப்படின்னா மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த நேரத்துல திடீர் இழப்புகள், திடீர் விபத்துக்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. எதிர்பாராத பலவிதமான விரய செலவுகளும் அதிகரிக்க செய்யலாம். மேலும் இக்காலகட்டம் அசுப கிரகங்களின் யோகங்கள் என்ன மாதிரியான பலன்கள்ல என்னென்ன எச்சரிக்கையாக நீங்க இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அதை தொடர்ந்து என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க செஞ்சா உங்களுக்கு நல்லது நடக்கும், அதிர்ஷ்டமானதாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் நீங்க தெரிந்து பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத பார்த்தோம்னா நீங்க எதிர்பாராத பல திருப்பங்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கின்றதுங்க. இந்த நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க மேற்கொண்டாலும் சரி, அதுல நீங்க எதிர்பாராத பல மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலம் நீங்க நினைக்கிறது ஒண்ணு, அது நடக்கிறது வேறொன்றாகவே இருக்குங்க. நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தாக்கத்தை இந்த கிரகங்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையில உருவாக்கும். அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே நிதானம் மற்றும் பொறுமையை நீங்க கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. அதிலும் குடும்பம் ரீதியா பார்த்தீங்க அப்படின்னா ஏற்ற தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால குடும்பம் ரீதியா இருக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள்ல வந்து கொஞ்சம் நீங்க கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி குடும்பம் சார்ந்த நீ நீங்க வந்து ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஆளுநர், அதாவது வந்து பெரியவர்களினுடைய ஆலோசனைகளை நீங்க கேட்கலாம். இல்லை கணவன் மனைவிக்கு இடையில நல்லா ஆலோசித்து ஒரு முடிவுகளை எடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தொழில் வியாபாரம் செய்கிறவங்க, சிறு குறு தொழில் முதல் பெரிய அளவில் வந்து தொழில் வியாபாரம் பண்றவங்க வரைக்கும் கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த காலம் வந்து சனி பகவானினுடைய ஏழரை சனி பிடியில இருக்கக்கூடிய தங்களுக்கு சில பல விஷயங்கள்ல பார்க்கும்போது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குகின்றது அப்படின்னே சொல்லலாம். அதிலும் இந்த சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கிரகங்களோடு இணைந்து உருவாக்குகின்ற யோகத்தின் அடிப்படையில் உங்களுக்கு அவ்வளவா சாதகமான ஒரு சூழ்நிலையை உருவாக்காது. எல்லா விஷயத்திலையுமே ஒரு பாதகமான விளைவுகள் வரத்தான் செய்யும். ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா அதுல ஒரு ஏதாவது ஒரு இடைஞ்சல், இல்லைன்னா ஒரு சின்ன சிக்கல், இல்லை கால தாமதம், இந்த மாதிரியான இடையூறுகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே ஒரு தடங்கள் வருது, ஒரு தாமதம் வருது அப்படின்னு நீங்க வந்து ரொம்பவே கவலைப்படுவீங்க. இருந்தாலும் அது வரத்தான் செய்யும், அது தவிர்க்க முடியாத ஒன்று. அதற்காக நீங்க வந்து ரொம்பவே வந்து சிந்தித்து குழப்பம் அடைஞ்சு மன நிம்மதியை கெடுத்துக்க வேண்டாம். நடக்கிறது எதுவாக இருந்தாலும் தங்களுடைய நன்மைக்கு நடக்கும் அப்படின்னே வந்து நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்க அந்த இறைவன் அருள் புரிவார். இந்த காலத்துல நடக்கக்கூடிய கடுமையான பலன்களுக்கு வந்து நீங்க கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு உங்க அன்றாட வேலையில சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. ஓரளவுக்கு நீங்க வந்து உஷாரா எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். எளிமையா அந்த பிரச்சனையிலேருந்து உங்களால வெளிவர முடியும். எல்லா விஷயத்திலையுமே முன்கோபப்படாதீங்க, நிதானித்து செயல்பட பாருங்க. ஏன்னா இந்த காலத்துல உங்களுக்கு அதிகப்படியான முன்கோபம் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா நிறைய சிக்கல்களில் சிக்கிக்கொள்வீங்க. அதனால முன்கோபப்படுவதை முற்றிலுமாக தவிர்ப்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத சில திருப்பங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்குமா, இதெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் சட்டுன்னு நடந்து முடிஞ்சிடும். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்காம போகும். அதனால எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து எதிர்பார்ப்புகளை வைத்து கொள்ளாதீங்க. ஏன்னா அது ஏமாற்றத்திற்கு வழிவகுத்துடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் கிடையாது, ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தாலும் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகும். அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு சிறு விபத்து ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு வந்து இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக இருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச வரைக்கும் பயணங்களின் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயம் இப்போ பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா ஒரு அசால்ட்டாக இருக்கிறது, அலட்சியமாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்த வந்து தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் கிடையாது, ஒரு சில விஷயங்கள், அதாவது வெளிநாட்டில் இருந்து வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நற்செய்தியை ஏற்படுத்துவதாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நிறைய மாற்றங்களை நீங்கள் வந்து எதிர்கொள்வீங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நல்லதாக நடக்கும், ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எதிர்பாராதது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வந்து இது நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிருப்பீங்க, அதெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்குதே அப்படின்னு வெறுத்து போவீங்க, விரக்தி உண்டாகும், மன அழுத்தம் அதிகரிக்கும். இருந்தாலும் அந்த மாதிரியான சூழ்நிலைகளை மனம் தளராதீங்க. எது நடந்தாலும், உங்களுக்கு கெட்டதே நடந்தாலும் கொஞ்சம் நீங்கள் வந்து அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள மன பக்குவத்தை வந்து நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிரகங்கள் அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து உங்களை நீங்கள் தேத்திக்கக்கூடிய வகையிலையும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நீங்கள் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். தொட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். அப்படிங்கிறதுனால வாழ்க்கையே வெறுத்து போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மன விரக்தி ஏற்படலாம். இருந்தாலும் கொஞ்சம் தைரியத்தோடு இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இறைவன் மீது பாரத்தை போட்டுட்டு இறைவன் மீது நம்பிக்கை வைங்க. அவரை வந்து தரிசித்து ஒவ்வொரு செயலையும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே நேரம் அரசாங்க ரீதியிலான எடுக்கக்கூடிய முயற்சிகளில் பார்த்தீங்கன்னா சிறு தடை தாமதத்திற்கு பிறகு உங்களுக்கு அந்த விஷயம் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. ஆனால் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்வுகள், வீட்டில் வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தடைப்படுகிறது, சுமூகமான ஒரு பேச்சு எட்டப்படலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலத்தில் சுமூகமான ஒரு பே ஒரு முடிவு வந்து எட்டப்படும் அப்படின்னு சொல்லலாம். திருமண சுபகாரியங்கள் நல்லபடியாக முடியுங்க. பலருக்கும் திடீர் திருமணம் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பும் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது. சுப விரய செலவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கவும் செய்யலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல்
நண்பர்களிடம் சற்று கவனமாக பேசி பழகிறது நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் ஒரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டென்ஷன் அப்படி இல்லைன்னா கோபத்தை ஏற்படுத்துவதாகவே இருக்கும். அதனால் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி செயல்படுவது நன்மையை தரும். பிள்ளைகள் எதிர்பார்த்தபடி நடந்து கொள்வாங்க. அதே நேரம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்க சற்று கூடுதல் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாடிக்கையாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்குங்க. அதே நேரத்துல சரக்குகளை அனுப்பும்போது கவனமா இருக்க பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. அலுவலக வேலைகளால் அலைச்சல்கள் உண்டாகதான் செய்யும். சக ஊழியர்களிடம் அலுவலகம் தொடர்பான ரகசியங்களை கூறுவதை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு நண்பர்களிடம் உறவினர்களிடம் கவனமா பேசுறது ரொம்ப நல்லது. அதே நேரம் அனைத்து வகையிலையுமே நன்மைகள் உண்டாகும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. சில பல விஷயங்கள்ல ஏற்றத்தாழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும்.
எந்த வேலையையும் எளிதாக செய்து முடிச்சிடுவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பெரியோர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கூடுதல் கவனத்துடன் படிக்கிறது நல்ல மதிப்பெண் பெற உதவுங்க. அதே நேரம் சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பால பணிகளை சிறப்பாக செய்து முடிச்சிடுவீங்க. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமையும் ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரை பற்றியும் விமர்சிக்காம இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பணவரத்துல சா தாமதம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் இறுதியில தீருங்க. மாணவர்களுக்கு கல்வியில பின்தங்கிய நிலை மாற கூடுதல் கவனத்துடன் அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது அவசியம். காரிய தடை, தாமதம், வீண் அலைச்சல் ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் எதிலுமே கவனத்தை செலுத்த பாருங்க. பிள்ளைகள் கல்வியில் விஷயத்துல வந்து அக்கறை காண்பிப்பீங்க. வாழ்க்கையின் முன்னேற்றம் உண்டாகும். அனைவரிடமும் அனுசரித்து செல்வீங்க. பணவரத்து கூடு கூட ஆரம்பிக்கும். அதே நேரம் ஆன்மீக செலவுகள் வந்து உண்டாக செய்யலாம். காரிய தடைகள், தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமா விலக்குங்க. ஆனாலும் அந்த காரியத்தை செய்து முடிக்க நீங்க கூடுதலா உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல சில கிரகங்களினுடைய அமைப்பு ஓரளவுக்கு பக்கபலமாக இருக்கிறதுனால முன்பு தடைப்பட்ட காரியங்கள் எவ்வித இடையூறுமின்றி நடந்து முடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகின்றது. அதே நேரம் தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த இடையூறுகளும் கொஞ்சம் குறையும். கடித போக்குவரத்து மூலமாக அனுகூலங்கள் உண்டாக பெறுவீங்க. இந்த காலகட்டத்துல சாமர்த்தியமா எதையும் சமாளிக்கக்கூடிய துணிச்சல் வருங்க. அந்நிய மொழி பேசுபவர்களால உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. வசிக்கக்கூடிய இடத்துல மதிப்பும் மரியாதையும் உயர ஆரம்பிக்கலாம். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்குங்க. அதே நேரம் வந்து போட்டிகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையவும் ஆரம்பிக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் விருப்பமான பல விஷயங்களை வந்து தேடி சென்று நீ அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம்.